ஹலோ விவாஸ், காசிக்கே சென்று தர்ப்பணம் கொடுத்த பலனானது உங்களுக்கு வேண்டுமா? அப்போது இன்னும் சரியாக பார்த்தீங்கன்னா 3 நாள் மட்டும்தாங்க இருக்கிறது. இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் வரப்போகின்ற செப்டம்பர் 12ஆம் தேதி அன்று தான் யம பயத்தை போக்கி நமக்கு யம தர்ம ராஜாவுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான மகாபரணியானது அன்றைய தினத்துல வரப்போகிறது. அன்றைய நாள் வெறும் 5 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரே ஒரு இடத்துல இப்படி மட்டும் நீங்க தீபத்தை ஏற்றி வைத்து பாருங்களேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு இருப்பதை நீங்க கண்கூடாக பாத்தீங்கன்னா உணரலாம். வீட்டில் அடிக்கடி பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளானது வந்து கொண்டே இருக்கா? வீட்டில் எந்தவித சுப நிகழ்ச்சிகளையுமே செய்ய முடியாம ஏதாவது ஒரு வகையில தடங்களானது வந்து கொண்டே இருக்கா? கணவன் மனைவிக்கு இடையே நிறைய பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கா? தேவையே இல்லாம பாத்தீங்கன்னா வீட்டில் திடீர் திடீர்னு பாத்தீங்கன்னா விபத்துக்கள் ஏதாவது ஏற்படுதா? ஸோ இது மாதிரியான சூழ்நிலைகள்ல இருக்கக்கூடியவங்க மறக்காம பாத்தீங்கன்னா இந்த ஒரு மகாபரணி அன்று உங்களுடைய வீடுகளில் இந்த தீபத்தை மறக்காம ஏற்றி வைத்து விடுங்க. நிச்சயமாக மரண பயமானது நீக்கக்கூடிய யம தீபத்தை தான் நம்ம அன்றைய தினத்துல ஏற்றி வைக்க போகிறோம். இந்த தீபத்தை சரியாக எந்த நேரத்துல எந்த இடத்துல ஏற்றி வைக்க வேண்டும், எந்த எண்ணெயை கொண்டு ஏற்றி வைக்க போகிறோம், இந்த தீபத்தை ஏற்றி வைப்பதால இனி வரப்போகின்ற நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே அமாவாசை நாள் என்று சொன்னால் அது இறந்து போன முன்னோர்களுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில உங்களுடைய ஞாபகத்துக்கு டக்குன்னு எந்த முன்னோர்கள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வராங்க, அதாவது உங்களுடைய பாட்டியா இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், இப்படி உங்களுக்கு நெருக்கமானவங்க யார் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வராங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 12/9/2025 மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்று தான் மகாபரணியானது நம்ம ஏற்றி வைக்க போகிறோம். அதாவது மகாலய பட்ச காலத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்று தான் மகாபரணி என்று சொல்லி அன்றைய நாள் பாத்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் யம தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடிய பழக்கமானது இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த தீபத்தை உங்க வீட்டு மொட்டை மாடியில உயரமான இடங்கள்ல ஏற்றி வைக்கலாம், பால்கனியில ஏற்றி வைக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில பாத்தீங்கன்னா ஒரு ஓரமாக கூட நம்ம ஏற்றி வைக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா மொட்டை மாடி வெளியே பாத்தீங்கன்னா போர்ட்டிகோ இது மாதிரியான இடங்கள்ல ஏற்றி வைப்பது ரொம்பவே சிறப்பு. தனியா ஒரு சின்னதா அகல் விளக்க வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. அந்த அகல் விளக்குல எப்போதும் போல நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி இல்லைன்னா தாமரை தண்டு திரி கிடைச்சா அதை நீங்க யூஸ் பண்ணி நீங்க தாராளமாக தீபத்தை ஏற்றி வச்சு விடுங்க. ஏற்றிய இந்த தீபமானது குறிப்பிட்ட 1 மணி நேரம் வரைக்குமாவது பாத்தீங்கன்னா அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டுங்க. அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் எண்ணெயை பாத்தீங்கன்னா நிறைய ஊற்றி வச்சிடுங்க.
இப்படி நீங்க செய்துட்டு வந்தா போதுங்க. வெறும் ஒரு 2 நிமிடம் கூட ஆகாது. இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். தமிழ் சமயத்துல முன்னோர் வழிபாடு மிக உயர்ந்த இடத்தை பெற்றதாகவே கருதப்படுதுங்க. முன்னோர்களுடைய ஆசிகளானது நம்முடைய குடும்ப நலனுக்கும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இருக்குங்க. குறிப்பாக மகாபரணி மற்றும் மகாலய அமாவாசை ஆகியவை இந்த வழிபாட்டுல முக்கிய பங்கானது வகிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய அமாவாசையானது முன்னோர் வழிபாட்டுக்கு உரியதாக இருந்தாலுமே ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசைகளானது கூடுதல் சிறப்புடன் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. புரட்டாசி மாதத்துல முன்னோர்கள் பூமிக்கு வருகை தருவார்கள் என்றும் தை மாதத்துல பித்ரு உலகத்திற்கு திரும்புவார்கள் என்றும் நம்பப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மகாலய அமாவாசையானது செப்டம்பர் 21ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வரப்போகிறது. அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா பித்ரு பக்ஷ காலமாக கருதப்படுதுங்க. இந்த நாட்கள்ல தான் முன்னோர்கள் வழிபாடு செய்வதால அவர்களுடைய ஆசைகள் என்றும் குடும்பத்துடன் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த நாட்கள்ல தர்ப்பணம் செய்வது மிகுந்த புண்ணிய பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாங்க. பித்ருபக்ஷ காலத்துல பரணி நட்சத்திர நாள்ல வரக்கூடிய மகாபரணியானது மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. காசி அல்லது கயாவிற்கு சென்று நீங்க தர்ப்பணம் செய்ததற்கு சமமாகுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க காசிக்கே சென்று நீங்க அங்கு உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த புண்ணியமானது இந்த மகாபரணி நாளன்று இந்த நாட்கள்ல உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து செய்யக்கூடிய தர்ப்பணத்திற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்போது உங்களுக்கு இந்த நாளுடைய மகிமையானது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதால அவர்கள் முக்தி அடைவார்கள் என்பது ஐதீகம். 27 நட்சத்திரங்கள்ல இரண்டாவது நட்சத்திரமாக பரணி வருவதால அதற்கு யமதர்ம ராஜா அதி தேவதையாக கருதப்படுகிறார். இதனாலதான் இந்த நாட்கள்ல யம தீபம் ஏற்றி முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் செய்வதால குடும்ப நலனானது, பிள்ளை பேரின்பம், நோய் நீக்கம் போன்ற நல்ல பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. 2025ஆம் ஆண்டு மகாபரணி செப்டம்பர் 12ஆம் தேதி அன்று வரப்போகிறது. எனவே அன்றைய நாள் முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் செய்வதன் மூலமாக நற்பலன்களை பெற்று குடும்ப நலனுடன் வாழ முடியுங்க. இவ்வாறு மகாபரணி மற்றும் மகாலய அமாவாசை வழிபாடுகள் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசிகளை பெறவும் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவதற்கும் மிக முக்கியமானதாகவும் கருதப்படுகிறது. மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல் அப்படின்னு பெயருங்க. மறைந்த நம்முடைய முன்னோர் மொத்தமாக கூடக்கூடிய நேரமே இந்த மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட்சம் என்றால் 15 நாட்கள். மறைந்த முன்னோர்கள் 15 நாட்கள், சில சமயங்கள்ல 14 இல்லைன்னா 16 கூட மாறக்கூடுங்க. நம்மோடு தங்கக்கூடிய காலமே இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில துவங்கி அமாவாசை வரைக்குமே நீடிக்க கொடுங்க. அந்த வகையில தான் இன்றைய நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மகாலய பட்சமானது ஆரம்பமாக போகிறது. இது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில துவங்கி அமாவாசை வரைக்குமே நீடிக்க கொடுங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்றைய நாள்ல இருந்து செப்டம்பர் 9ஆம் தேதியில இருந்து 21 வரைக்குமே பாத்தீங்கன்னா மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லலாங்க. புரட்டாசியில வரக்கூடிய அந்த அமாவாசையே மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட ரொம்பவே உயர்ந்தது இது அப்படின்னே சொல்லலாங்க. மற்ற மாதங்கள்ல அமாவாசை அன்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்துல வரக்கூடிய திதியில சிரார்த்தம் முதலியனவை நாம செய்யலாம். ஆனால் மகாலய பட்ச காலத்துல பிரதமை துவங்கி அமாவாசை வரைக்குமே தினமுமே தர்ப்பணம் செய்தால் மிக மிக புண்ணியம் அப்படின்னே சொல்லலாம். இறந்தவர்களுடைய ஆன்மாக்களானது பித்ரு லோகத்தில இருந்து யமதர்ம ராஜாவின் அனுமதியோடு பூலோகத்திற்கு வந்து தனது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரக்கூடிய காலமே இந்த மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த 15 நாட்களுமே முன்னோர்களின் நினைவாக சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து அவர்களுக்கு உரிய சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை செய்வதால அவர்கள் அது ஆன்மாக்களானது சாந்தி பெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மகாலய பட்சத்துல மகாபரணியிலையும் தீபாவளிக்கு முந்தைய தினத்தன்றும் யம தீபம் ஏற்றுவது நம்முடைய மரபுங்க. அதாவது மரண பயம் நம்மை விட்டு அகலவும் துர்மரணமின்றி அமைதியான மரணம் ஏற்படவும் யம தர்ம ராஜாவனை நாம தவறாமல் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். தட்சிணாயன புண்ணிய காலத்துல வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை, மகாலயபட்சம் மற்றும் தீபாவளி அமாவாசை ஆகிய நாட்கள்ல தர்ப்பணம் செய்வது மரபுங்க. அவ்வாறு வருகை தரக்கூடிய பித்ருக்களுக்கு அவர்கள் மீண்டும் திரும்பி செல்வதற்கும் வெளிச்சம் காட்டுவது யம தீபம் மட்டுமே. அவங்களை வழி அனுப்பக்கூடிய பொருட்டு தீபமேற்றுதல் வேண்டுமாகும். யம தீபத்தை வீட்டின் உயரமான இடத்துல ஏற்றுவது வழக்கங்க. இதற்கு வசதி இல்லாதவர்கள் வழக்கமாக சுவாமிக்கு விளக்கேற்றும் போது தனியே ஒரு அகல் விளக்கு ஏற்றியும் நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். இதனால முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனுமே மகிழ்ச்சி அடைவார்களாம். விபத்துக்கள், திடீர் மரணம் போன்றவை எதுவுமே பாத்தீங்கன்னா சம்பவிக்காது அப்படின்னு சொல்லலாங்க. நோய் நொடி இன்றி ஆரோக்கியமாக நம்ம வாழலாங்க. யம தீபமானது முக்கியமாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. அவங்க பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நலன்களை செய்வார்கள். என்றாலுமே எவரேனும் இறந்தால் மட்டுமே யம தீபமானது ஏற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடாது. யம தீப வழிபாடாக 8 அகல் விளக்குகளை ஆலயத்திலேயும் இல்லத்திலேயும் 8 திக்குகளிலுமே நம்ம தாமரை தண்டு திரிகளையும் நாம வைத்து ஏற்றி ஒவ்வொரு திக்காக பார்த்து 8 திக்குகளிலும் நின்று அந்தந்த திக்குகளை தெய்வமூர்த்தி தேவதைகளை வணங்கி பிரார்த்திக்க வேண்டுங்க. இவ்வாறு 8 திக்குகளிலுமே நின்று பூஜித்து யமதீபம் தேவதா மூர்த்திகளை உலக ஜீவன்களுக்கு உள்ள யமபயம், மரண பயம், மிருத்யு தோஷங்கள் அகல துணை புரிவீர்களாக என்று வேண்டி நம்ம வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். யம தீபம் ஏற்றினால் குடும்பமானது விருத்தியாகும் அப்படின்னே சொல்லலாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். திருமண தடைகள் விலக ஆரம்பிக்கும். சொத்து சேர்க்கையானது உண்டாகும். அனைத்து வித தடைகளுமே நீங்கி வாய்ப்புகள் தானாகவே அமையக்கூடும். அத்தீபத்தை நீங்க மகாலய பட்சத்துல வரக்கூடிய மகாபரணி நாள்லையும் தீபாவளி காலத்துல வரக்கூடிய திரையோதசி திதியிலையும் நம்ம ஏற்ற வேண்டும். யம தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்டி உதவுவதுமே அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமுமே கூட பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல, அதாவது இனி வரப்போகின்ற வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு யம தீபத்தை ஏற்றி வைங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. எப்போதும் போல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு ஒரே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து விடுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.